Chennai Thiruvottiyur மண்டலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கான அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக சிபிஎம் நிர்வாகிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. கர்நாடகாவின் மண்டியாவில் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று காவிரி கால்வாயில் கவிழ்ந்ததில் அதன் ஓட்டுநர் நூலிழையில் உயிர் தப்பினார். மண்டியாவின் பி எரஹள்ளி கிராமம் அருகே உள்ள காவிரி நதி கால்வாயை ஒட்டியுள்ள குறுகிய சாலையில் கிருஷ்ணா என்பவர் தனது காரை ஓட்டி வந்தபோது எதிர்பாராத விதமாக கார் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்தது. துரிதமாக செயல்பட்ட கிருஷ்ணா காரின் ஜன்னல் வழியாக வெளியேறி ஆற்றில் நீந்தி தப்பினார். பின்னர் உள்ளூர் மக்களின் உதவியுடன் கிரேன் மூலம் காரும் மீட்கப்பட்டது. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.